அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார். ஆயத்துல் குர்ஸி சம்பந்தமாக ஆயத்துல் குர்ஸி ஓதுவது ஷைத்தான்லேருந்து பாதுகாப்பு பெறப்படுமா அப்படின்னு கேட்டிருக்கிறார். பொதுவாக குர்ஆன் பொதுவாக ஷைத்தான், அதே போன்று கெட்ட ஜின்கள் இவைகளிலிருந்து பாதுகாப்பு பெறுகிறது. அதே போன்று ஒரு நோய்க்கான நிவாரணியாகவும் அல்லாஹு தஆலா இந்த குர்ஆனை ஆக்கி வைத்திருப்பதை நாங்கள் பார்க்குறோம். அப்போ இந்த அடிப்படையில் இந்த ஆயத்து குர்சின்னு சொல்லக்கூடிய இந்த ஆயா மிக முக்கியமான ஒன்றாக அல் குர்ஆனில் சிறப்பித்து கூறப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக பார்க்கிற போது ஒருமுறை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தானிய களஞ்சியத்துக்கு பொறுப்பாக இருக்கின்ற போது ஒரு ஷைத்தான் என்ன செய்கிறான் என்றால் அந்த தானிய களஞ்சியங்களை திருடுவதற்கு வந்தபோது, சுருக்கமாக சொல்கிறேன், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஷைத்தானை பிடித்து கட்டுவதற்கு முயற்சிக்கிறார்கள். மூன்று முறை முயற்சிக்கிறார்கள். அந்த மூன்றாவது முறை அவன் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு விடயத்தை கற்றுச் செல்கிறான். என்ன? இதா வைத்த இலா ஃபிராஷிக்க, நீ தூங்குகின்ற போது உன்னுடைய விரிப்புக்கு சென்றால் ஃபக்ர ஆயத்துல் குர்சி, ஆயத்துல் குர்சி என்று சொல்லக்கூடிய இந்த ஆயத்தை நீ ஓது. லன் யஸாலு அலைக்க மினல்லாஹி ஹாஃபிலுன், அல்லாஹ்விடத்திலிருந்து உனக்கு ஒரு பாதுகாப்பு இருந்து கொண்டே இருக்கும். வலா யக்ரபுக ஷைத்தான மின் ஹத்தா துஸ்பிய, காலை ஆகின்ற வரைக்கும் ஷைத்தான் உனக்கு நெருங்க மாட்டான் என்று சொன்னார்கள். அப்போ இந்த அடிப்படையிலே பார்க்கிற போது இந்த ஆயத்துல் குர்சி ஷைத்தான் கெட்ட ஜின்கள் போன்றவற்றை நெருங்காமல் தடுப்பதற்கு ஒரு சிறந்த ஒரு ஆயத்தாக இருப்பதை பார்க்கிறோம். இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னர் இதை அங்கீகரித்திருக்கிறார்கள். அப்போ இந்த அடிப்படையில் இங்கே தூக்கத்தை பற்றி சொல்லப்பட்டாலும் கூட பொதுவாக எந்த ஒரு நேரத்திலும் ஷைத்தான்கள், ஜின்கள் இப்படி கெட்ட ஏதாவது ஒன்று மனிதனுடைய எண்ணப்பாடுகள் இருக்கிற போது இந்த ஆயத்துல் குர்சியை ஒருவர் ஓதுவாராக இருந்தால் அவருக்கு பாதுகாப்பு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் இந்த ஆயத்துல் குர்சியினுடைய மகத்துவம் பற்றி எங்களுக்கு மிக தெளிவாக சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.